ஏலே.
ஸ்மார்ட் சிவா ஹாய், வாங்க. சொல்லுங்கப்பா. எந்திரிச்சு உட்காருங்க, கொஞ்சம் முடியல பிரதர், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா? வீடியோ ஆஃப் பண்ணி விட்டுட்டேன், ஓகேவா? Thank you. எந்திரிச்சு உட்காருங்கன்னு நல்லதுக்கு சொன்னது. தும்மல் வர மாட்டேங்குது, வர மாதிரி இருக்குது. ஒரு நிமிஷம்.
ஹாய் செல்லம், வாங்க மேடம். என்னாச்சு, எப்படி இருக்கீங்க? வீட்டில் பிள்ளை பொண்டாட்டி, சரி சாரி புருஷன் பிள்ளைங்களா சௌக்கியமா? அதுக்கு ஏன் வாய் பேசுகிறீங்க பிரதர்? சளி இல்லை பிரதர், நெல்லையில் நல்ல மழை வரையா கோல்டு சொல்ல முடியாது, தும்மல் வர மாதிரி இருக்குது, வர மாட்டேங்குது. நானும் மூக்கை கசக்கி பார்க்குறேன். என்ன பண்ணுறது சொல்லுங்கள். ஐயோ ஒய் சளி பிடித்தாலே கஷ்டம், சளி பிடித்தாலும் கஷ்டம், சளி பிடித்தாலும் கஷ்டம்தான். ரெண்டும் உயிரை வாங்கிட்டு தான் போகும். என்ன பண்ண சொல்கிறீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. பாப்பா இப்போ ஓகே ஆயிடுச்சு. ம் இப்போ ஓகே ஆயிடுச்சு பிரதர். சாப்பிட்டியா அனிஷாமா? ஸ்டேட்டஸில் ஒரு பாட்டு வச்சு விட்டேனே, நீ இப்போ வரைக்கும் பார்த்துருக்கியா வாட்ஸ்அப்பில்? உன்னை என்னத்தை சொல்லன்னு எனக்கே தெரியல போ. நானும் எடிட்டிங் பண்ணலை, சும்மா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் மட்டும் ஒரு பாட்டு வச்சு விட்டேன். ஓடி போய் பார்த்துட்டு வா, ஓடு பார்ப்போம். வச்ச நான் வச்ச டைம் என்ன ஆகுது? மேடம் இப்போ உட்காந்து புருஷன் கூட உட்காந்துட்டு ஒரே ரொமான்ஸு டூயட் சாங்கமாக போட்டுக்கிட்டு இங்கே வந்து ஓகே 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 இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் வீடியோ எடிட் பண்ணலை வைக்கலன்னு சொல்லிட்டு திரியிறது இல்லை. வெயிட் தான் ஓடுறேன், போய் பார்த்துட்டு வரேன். அனிஷா குட்டி, அனிஷா குட்டி, என்ன பண்ணுறதுடி? யா பார்க்கலையா? அம்மா கையை தூக்கவே முடிய மாட்டேங்குது கையை.
ஏன் தங்கம்? அம்முக்குட்டிமா, அம்முக்குட்டிமா. ஓ பெண்ணே, அப்போல்லாம் சென்ட் பண்ண முடியாது. நான் சாங்காக எடுக்கல, நான் வீடியோ சென்ட் பண்ணுறேன். சாங்கை நீ செட் பண்ணிக்கிறியா? இது வந்து வாட்ஸ்அப்பில் வரும்ல சாங், அந்த சாங் வச்சு விட்ருக்கேன். வாட்ஸ்அப்பில் சர்ச் பண்ண உள்ள சாங் கிடந்துச்சு, அதை தூக்கி அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வாட்ஸ்அப்லேயுமே நம்ம சாங் வைக்கலாம் தெரியுமா? அந்த மாதிரி வந்திருக்கு தெரியுமா? ஆடியோ கொடுத்துருக்கான். நம்ம ஒரு ஃபோட்டோ மட்டும் உள்ளே கொடுத்தோம்னா போதும், ஆடியோ செட் ஆயிரும். ஓகே, ஒரு பத்து நிமிஷம் நான் இப்போ லைவ் எண்ட் பண்ணிடுறேன். பண்ணதும் உனக்கு சென்ட் பண்ணி விட்றேன். ஓகேவா? நல்லா இருக்குதுல்ல இந்த சாங்கு? ஐயோ, ஏன் ஐயோ? ஒய்டா ஐயோ? இப்போ எப்படி போட்டு விட முடியும்? லைவ் போட்டிருக்கையில் போட்டு விட முடியாது. லைவ் என்ன பண்ணால் தான் போட்டு விட முடியும். அந்த சேனல் சி அந்த மொபைல் தானே நான் இது வச்சுருக்கிறேன். நான் எப்படி போட்டு விட முடியும்? பத்து நிமிஷம் போட்டுட்டா தாங்க, இப்போ போட்டு விட்றேன். ஆஃப் அன் ஹவர் பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆக போகுது. ஓகேவா? ஏண்டி, இது என்ன குச்சி மிட்டாயாடி உடனே வேணும்னு சொன்ன கொடுக்குறதுக்கு? வெயிட் பண்ணாதாண்டி கிடைக்கும். என்ன ஒரு பத்து நிமிஷம் தாங்க, முடிச்சு விட்டு உடனே உனக்கு உனக்கு இல்லாததா சொல்லு சொல்லு பார்க்கலாம்.
அழக்கூடாது. நீ அழாமல் இருந்தால் தான் நான் உனக்கு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தருவேன். சரியா? நீ அழுதேன்னா நான் வாங்கி தர மாட்டேன். Anisha, Anisha, Anisha. Okay, super song. ம் சாங் செலெக்ஷன்லாம் நல்லா தான் பண்ணுறேன். நான் என்ன பண்ணுறது? தம்பி வந்துட்டாங்களா? ஒரே ரொமான்ஸ் தான் போல மேடத்துக்கு. பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு, பொண்ணையும் தம்பி வீட்டுக்கு அனுப்பியாச்சு. ஆ, என்ன என்ன நடக்குது அங்கே ரெண்டு பேருக்கும்? அந்த மனுஷன் சாப்பிட வந்திருக்காரா என்னன்னு தெரியல. அதை உட்கார வச்சு ரீல்ஸ் போடுறேங்கிற பேர்ல அந்த மனுஷன் பே பே பேன்னு பார்க்க. மதியமே ஒன்று நான் இல்லை, என்னது நீ இல்லை, மதியமே உன்ட்ட நான் மெசேஜ் போட்டு வரணுன்னு தான் நான் நினச்சேன். சரி என்னத்தை போட்டு இப்போ பேச, நீ கால் பண்ணும்போது உன்னை கிண்டல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். நீ இன்ஸ்டாவில் போட்டிருந்தல்ல ஒரு ரீல்ஸில், இன்றைக்கி போட்டிருந்த ட்ரெஸ்ஸில், அதில் அந்த மனுஷன் பக்கத்தில் உட்காந்துருக்காரு, அப்படியே பார்க்குறாரு. ஐயோ பாவம் பசியோடு உட்காந்துருக்கிறாருன்னு நினைக்க மனுஷன். உன்னுடைய கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவு வேண்டாமா நிஷா? என்னத்த சொல்ல. ஓ. ம். நல்லா வியூவர்ஸ் போயிட்டு இருந்ததுடா. இப்போ ரொம்ப டல் ஆகிட்டு லைவ் மட்டுமே ஒன் கே டூ கேன்னு போகும். இப்போ நானூறு, முந்நூறு, நூற்றம்பது, சில சமயம் ஐம்பது போகுது. ஷார்ட்ஸுக்கு மட்டும்தான் ஒன் கே டூ கேன்னு கொடுக்குறோம். அந்த யூடியூப்காரன் ஏதோ எனக்கு சோதனை பண்ணுறான்னு நினைக்கிறேன். அவனுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடித்து விட்ட வேண்டியதான், வேறு வழி இல்லை. இங்க பாரு, ஷார்ட்ஸுக்கெல்லாம் வியூவர்ஸ் நல்லா போகுது. ஆ? என்னுடைய சேனல்னால ஒன்றும் பிரச்சனை இல்லை, காமிக்கலாம். தெரியுதா? ஒரு ஷார்ட்ஸுக்கெலாம் ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் போயிருந்துச்சு.
சோதிக்கிறார், சோதிக்கிறார், my Lord, my Lord, சோதிக்கிறார். முடிந்த அளவுக்கு பிஸியாக இருங்க. அப்போதான் மறக்காமல் வீடியோ சென்ட் பண்ணுறேன். ஓகேவா? அப்போல்லாம் பண்ண முடியாது, அப்போல்லாம் பண்ண முடியாது. பண்ணுறேன் பண்ணுறேன், பண்ணாமல் எங்கே போயிடுவேன்? பண்ணுறேன், சரியா? இதோ ஒரு பத்து நிமிஷம் முடிய போகுது, இருபது நிமிஷம் ஆகிட்டு. கரெக்டாக ஆஃப் அன் ஹவரில் எண்ட் பண்ணி விட்டுட்டு உனக்கு வீடியோ. ஓகே, வரவங்களாம் லைக்காக போடுங்க. அமைதியெல்லாம் உட்காந்து பார்க்கக்கூடாது, லைக்காக போடணும். போட்டால் தான் நல்லது. இல்லாட்டி பெரிய பெரிய டெங்கு கொசுவாக கடிக்கும். அதுவும் உங்கள் பெடக்ஸ்லேயே தான் கடிக்கும். தூங்க கூடாது, பார்த்துக்கோங்க. ஆமாம் ஆமாம். I am waiting. அப்போனா கூட அரை மணி நேரம் லைவ் போடலாமோ? இப்போ நீ என்னை தூக்கி போட்டு மிதிக்க போற அனிஷா. நானே பத்து நிமிஷம் எப்போ ஆகும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ இன்னும் ஆஃப் அன் ஹவரா? உன் மொபைல் வெடிப்பாக வெடிக்கணும்னு சுவாகங்கிற மாதிரி இருக்கு மனசுக்குள்ள. டிஷ்யூம் டிஷ்யூம்லாம் போடக்கூடாது, சரியா? என்ன பண்ணுறது? அது வாட்ஸ்அப்பு ஃப்ரெண்டு கூட பேசிட்டு வேற இருக்கிறேன். ம். உன் கூட பேசின வீடியோ இன்னும் என் ஃப்ரெண்டு ஒருத்தி பார்க்கல. பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவா அவா.
ஏண்டி அப்படின்னு வருவான் சண்டைக்கு. செகண்ட் பதினஞ்சு செகண்ட். ஏன் இதில் இன்னும் ஒம்பது செகண்ட் காமிக்குது. உனக்கு ஏழுங்கிற, எனக்கு ஒம்பது, இப்போதான் எட்டு காமிக்குது. இருபத்தோரு புள்ளி நாற்பத்தி எட்டு நிமிஷம் நாற்பத்தெட்டு செகண்ட் ஓடி இருக்கு. இப்போ டச் ஆக போகுது. ஏய் ப்ராமிஸாக தங்கம், நான் வேணா அப்படியே ஃபோட்டோ எடுத்து கூட உனக்கு அனுப்பிச்சி விட்ருவேன் வாட்ஸ்அப்பில். அனுப்பிச்சி விடட்டா? உன்கிட்ட பொய் சொல்ல மாட்டேன், சரியா? இப்போ கரெக்டாக இருபத்தி ரெண்டு. அப்படியே அனுப்பிச்சி விட்றேன் பாரு உனக்கு வாட்ஸ்அப்பை பாரு. அந்த நம்பரில் அனுப்பிச்சி அனுப்பிச்சி விட்றேன். பொய்யா சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. இப்போ தான் இருபத்தி ரெண்டு நிமிஷமும் நாற்பத்தி ரெண்டு செகண்டு ஓடி இருக்கு. Cheating no cheating. நான் சீட்டிங்கே பண்ண மாட்டேனே, உண்மையை சொல்லிடுவேன். தப்பு பண்ணாலும் எது பண்ணினாலும் உண்மையை ஒத்துப்பேன். பண்ணிட்டே மன்னிச்சு கொடி அப்படின்றவேன் உங்ககிட்ட. பாரு வெண்ண வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன் பாரு ஃபஸ்ட்டு. அப்புறமாயிட்டு நான் சீட்டிங்கா இல்லை. நீ சொல்லுடி தங்கம், நீ அஞ்சு நாளுன்னு சொல்லு. இங்கே கரெக்டாக ஆறு ஏழு நிமிஷம் காமிக்கு. இப்போ தான் இருபத்தி நாலு ஆகும். இருபத்தி நாலுக்குமே நான் அரை செகண்ட் இருக்கு, அரை நிமிஷம் இருக்கு. நான் பொய்யா சொல்லுதா? பாத்தியா பாத்தியா பாத்தியா? பொய் சொல்லலடி தங்கம், பொய் சொல்லலை. அப்படிதான்ப்பா காமிக்கும். உங்களுக்கு ஒன்று காமிக்கும், எனக்கு கரெக்டாக அந்த முத்த முப்பது நிமிஷம் போட்டால் தான் நெக்ஸ்ட் டைம் வியூவர்ஸ் கொடுப்பான். சொன்னால் நம்போணும், சரியா?
ம். இன்னும் கரெக்டாக ஐந்து ஆடியோ மெசேஜ் போடுறவா ஒழுங்காக போடணும். என்னமோ நைட்டு பெட்ஷீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு லவ்வருக்கு போட்ட மாதிரி போடுது. சவுண்டும் கேட்க மாட்டேங்குது, ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. இங்கே பார், மியூட்டில் இருந்த மாதிரி இருக்கு. நீ உன் ஆடியோ தான் கேட்காங்க பார். ஏதாவது கேட்குதா? கேட்குதா சொல்லு. பாய் ஃப்ரெண்டுகிட்ட பெட்ஷீட்டுக்குள்ளே உட்காந்து பேசுகிற மாதிரி போட்டுவிட்டோன்னா எப்படி கேட்கும் எனக்கு? சவுண்டாக பேசி அனுப்பிச்சு விடு. மூணு இதில் கரெக்டாக இருபத்தஞ்சு நிமிஷம் இருபத்தி ஏழு செகண்ட் ஆயிருக்கு. எப்படி பார்த்தாலும் ரெண்டு நிமிஷம். கேட்கவே இல்லை. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு பாப்போம். என்னடி என்னை கொள்கிறாய்? அப்பா காலு. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்கடி தங்கம், வெயிட் பண்ணுங்கடி தங்கம். நாற்பத்தி ஒம்பது, ஐம்பது. வாங்க, இரவு வணக்கம். Welcome, welcome boss, welcome. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அப்போதே சாப்பிட்டேனே, இட்லி சிக்கன் குழம்பு, இட்லி பொடி வச்சு அப்பமே சாப்பிட்டேன்.
இப்போ தான் இருபத்தேழு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் ஆயிருக்கு. நீ அப்போதே சென்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்கணும். நானும் உனக்கு ஸ்டேட்டஸ் வச்சு எவ்வளோ நேரம் ஆகுது, நீ தான் பார்க்கல, நான் என்ன பண்ண முடியும்? இதில் என்னுடைய தப்பு எதுவுமே கிடையாது. நீ அப்போமே பார்த்து சென்டுன்னு சொல்லியிருந்தா நான் அப்போதே அனுப்பிச்சி விட்ருப்பேன். நான் என்ன பண்ணட்டும்? லைவ் போட்டிருக்கையில வந்து அனுப்புங்கன்னா நான் எப்படி அனுப்பேன்? இந்த இதில் வீடியோ இருந்தால் கூட அனுப்புற. My Lord please, my Lord, எல்லாரும் என்னன்னு கேளுங்க ப்ளீஸ். என்னன்னு கேளுங்க எனக்காண்டி ப்ளீஸ். நான் சிரித்து இப்போ தான் பார்க்குறீங்களா? என் செல்லக்குட்டி வந்திருக்குல, அதனால சிரிக்கிறேன். என்ன பண்ண, அப்பப்போ அழுவீங்க, அப்பப்போ சிரிப்பீங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க சரிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே அப்படியே லைவ் சுற்றுங்க, நான் அவருக்கு வீடியோ அனுப்பிச்சி விட்டு வந்துடுறேன். இருங்க, இல்லை என்ன கொண்டு போய் இருங்க வரேன். சுற்று போயிடாதீங்க, இருங்க வரேன். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேங்க. இல்லைன்னா இன்னும் இரண்டு நிமிடங்கள் உள்ளது, ஒரு நிமிடங்கள் உள்ளது அப்படின்னு போட்டு டார்ச்சர் பண்ணிடுவான். அனுப்பிச்சிட்டு ஓடிடுச்சு ஓடிடுச்சு வீடியோ. நம்பருக்கு மெசேஜ் போடுற மாதிரி. சண்டைக்கு நிக்கிறாங்க, என்கிட்ட சண்டைக்கு நிக்கிறாங்க, சண்டைக்கு நிக்கிறாங்க.
இரு, லைவை கட் பண்ணிட்டு வரேன்.